எல்லாருக்கும் வணக்கம். சவுதி அரேபியாவில் பணியாற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஒரு சிறப்பான செய்தியை வந்து அந்த நாட்டு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு விரிவா பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் பணியாற்றக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு அந்த நாட்டு அரசு வந்து ஒரு வரலாற்று மிக்க ஒரு செய்தியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன பார்த்தோம்னா, கபாலா சிஸ்டம் முறை. இந்த கஃபாலா சிஸ்டம் என்பது பார்த்தோம்னா, வெளிநாட்டுல இருந்து சவுதியில போயிட்டு வேலை பார்க்கறாங்கன்னா அவங்களுக்கு நிர்ணயிச்ச ஒரு சட்டம். அந்த சட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கபாலா முறையினால பார்த்தோம்னா வெளிநாட்டு தொழிலாளருக்கு பல பிரச்சனை. சொல்லப்போனா, குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவில இருந்து போறக்கூடிய தொழிலாளருக்கு பல பிரச்சனை. ஏன்னா அந்த கபில் சொல்ற இடத்துலதான் போயிட்டு நம்ம வேலை பார்க்கணும். அதே போல எங்க தங்கணும், எவ்வளவு சம்பளம், இப்படி பல பிரச்சனை. முக்கியம் சொல்ல போனா, இப்போ நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, ஒரு கல்யாணம், ஒரு டெத்துனா நம்ம நம்ம சீக்கிரம் ஊருக்கு வர முடியாது. போயிட்டு அந்த கபில சந்திச்சு அவர்கிட்ட லீவ் அடிச்சுக்கிட்டு இப்படி சொல்ல போனா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இப்போ உடனே போயிட்டு நம்ம ஊருக்கு வந்துட முடியாது. ஆனா இப்ப இதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதே போல வெளிநாட்டுல இருந்து போயிட்டு சவுதி அரேபியால வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களுக்கு அங்க ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் இல்ல ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி ஆயிட்டுனா அந்த கஃபீல் எங்க இருப்பாரு புடிச்சிட்டு அவரை வந்து அவரை அழைச்சான்னு தான் அந்த பிரச்சனை தீர்க்கிற மாதிரி இருக்கும். பல பிரச்சனை. ஒரு போயிட்டு நம்ம போலீஸ்காரனை போயிட்டு நேரடியா சந்திக்க முடியாது, ஒரு அரசு அதிகாரியை சந்திக்க முடியாது. ஏன்னா பல பிரச்சனை இருக்கு. ஏன்னா அந்த கஃபீல் பக்கத்துல இருந்தாதான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி சிஸ்டம் கிடையாது. இனிமே வந்து மக்கள் எங்கெல்லாம் போயிட்டு வெளிநாட்டு மக்கள் போயிட்டு சவுதி அரேபியால எங்கெல்லாம் வேலை பார்க்கலாம். ஒரு கம்பெனி பிடிக்கலன்னா வேற கம்பெனில போயிட்டு நீங்க வேலை பார்க்கலாம். அதே போல உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இங்க இருக்கலாம், இல்லைன்னா நீங்க ஊருக்கு போகலாம். நீங்க அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. யார் நமக்கு விசா வழங்கினாலோ அவங்கள பார்த்துதான் நம்ம பிரச்சனை தீர்க்கிற மாதிரி இருக்கும். டைரக்டா போயிட்டு போலீஸ்காரங்களை பார்த்து நம்ம பிரச்சனை தீர்க்க முடியாது. இதனால நம்ம ஊருக்கு வர முடியாது, நம்ம அங்கேயே கிடக்கணும், ஜெயில கிடக்கணும், பல பிரச்சனை இருக்கு. இந்த கஃபாலா சிஸ்டத்தெல்லாம் பார்த்தோம்னா முக்கியமா நம்ம ஒரு கம்பெனில மட்டும் தான் வேலை பார்க்க முடியும். நம்ம இன்னொரு கம்பெனி போயிட்டு வேலை பார்க்க முடியாது. இப்படி பல பிரச்சனை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசம் வந்து இதை வந்து ரத்து பண்றதுன்னு அறிவிச்சாங்க. நடைமுறைக்கு பாத்தீங்கன்னா இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியால வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் யாரும் பார்த்தோம்னா இந்திய மக்கள் அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ், இலங்கை, பாகிஸ்தான்காரங்க, எகிப்துக்காரங்க, சோமாலியாக்காரங்க, அதே போல பிலிப்பைன்ஸ், நேபாளம் போன்ற நாடுகள் வந்து மக்கள் வந்து சவுதி அரேபியால வந்து அதிகமா வந்து வேலை பார்க்கறாங்க. சவுதியில கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி நாலு மில்லியன் மக்கள் வந்து அங்க வந்து வேலை பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த நாட்டு மக்கள் தொகைக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து அங்க வேலை பார்க்கறாங்க. ஏன்னா ஒரு முஸ்லீம் கண்ட்ரினால அந்த நாட்டுல வந்து பல கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. பெண்கள் வந்து டிரைவிங் பண்ண முடியாது, ஒரு பொது வீதிக்கு போக முடியாது, அதே போல பூங்கா அந்த நாட்டுல கிடையாது, ஒரு பொதுபோக்கு தேட்டர் கிடையாது. ஆனா இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துல பார்த்தா பல மாற்றங்கள் வந்து இது எல்லாமே வந்திருக்கு. தேட்டர் வந்துருச்சு, பூங்கா வந்துருச்சு, பெண்கள் வந்து டிரைவிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ சவுதி அரேபியாவுல முகமது பின் சல்மான் வந்து ஆட்சிக்கு வந்தாரோ அதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு. இந்த கஃபாலா முறை ரத்து பண்றதுனால இனிமே வந்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இனிமே சவுதி அரேபியாவுக்கு நீங்க போகலாம். அதே போல எந்த வேலைக்குனாலும் போகலாம். ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க இன்னொரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.